எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, free Course தான் வந்துட்டு நகை தயாரித்தல் பயிற்சி. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். Free Course name பார்த்தோம்னா free costume jewellery making course. இதில் வந்து பார்த்தோம்னா டெரக்கோட்டா, அப்புறமேட்டு சில்க் த்ரெட்டு, இந்த மாதிரியான ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 13 நாள். 13 நாள்லேயுமே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ரன் பண்ணுறதுங்கிறதும் சொல்லிக் கொடுப்பாங்க. கோர்ஸ் வந்து என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 3/6/2024 ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து அஃபிஷியல் இமேஜ், அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ண இமேஜ். அங்கே வந்து கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. நெக்ஸ்ட்டு ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து அஃபிஷியல் லோகோ. ஆர்செட்டியில் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குண்டான ஹெல்ப்ஸுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கனரா பேங்க் தான் லீட் பேங்க்னால அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். பேங்க் லோன்ஸ் எல்லாம் கூட வாங்கி கொடுப்பாங்க. பேங்க்லேருந்து லீட் பேங்க் மேனேஜரும் வந்து பேசுவாங்க. எப்படி எப்படியெல்லாம் லோன் வாங்கலாம், என்ன லோன் இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, இதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எத்தனை டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். படித்து முடித்தவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். 18 வயசு கம்பல்சரி, அது கம்ப்ளீட் ஆனால் தான் ஜாயின் பண்ண முடியும். அடுத்தது மாவட்டம் பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன் இதில் வந்துட்டு. நெக்ஸ்ட்டு ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு கொல்லம்பாளையம் ஸ்டாப்பிங் எதுன்னு கேட்டிங்கனாவே பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். அங்கே போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிளாக் 2ல் தான் வந்து கோர்ஸ் எல்லாமே நடக்குது. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டு smart கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code இது மூணு தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோட ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 6. இதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா வறுமை கோட்டு கீழே இருக்கணும், இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும், அதுவும் இல்லைன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது போகணும். இந்த மாதிரி இருக்கவங்க தான் இந்த கோர்ஸ் போய் ஜாயின் பண்ண முடியும் ஈரோட்டை பொறுத்த வரைக்கும். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டிங்கனாவே டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. என்ன டவுட்னாலுமே. வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், அந்த கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கனாலும் சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் சொல்லுவாங்க.
அடுத்தது கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட். ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் துவங்குறதுக்கு உண்டான லோன் எப்படி எப்படிலாம் வாங்கலாம் மானிய கடனோட அப்படிங்கிறதும் சொல்லி டீச் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் எப்படி எப்படிலாம் ரன் பண்ணலாம், எப்படி வந்து விளம்பரம் பண்ணலாம் அந்த பிஸ்னஸ்க்கு அப்படிங்கிறதும் தெளிவாக டீட்டெயிலாக சொல்லி கொடுப்பாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you all, thanks for வாட்சிங்.